Hi friends, welcome back to our channel Dhanya's world. So இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா விதவிதமான செப்பல் கலெக்ஷன்ஸ் அண்ட் ஷூஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரையில் முருகர் கோவில், ரொம்ப ஃபேமஸான கோவில். ஸோ அந்த
செங்குந்தர் திருமண மண்டபம்.
அந்த கோவில் வந்து எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச கோவில் தான். அதுக்கு பேக் சைடு செங்குந்தர் திருமண மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது.
திருமண மண்டபம்.
அந்த இடத்துல தான் அது இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா விதமான செப்பல் ஐட்டம் சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இருக்குது. இப்போ இது பார்த்துட்ருக்கோம்ல, இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ் ஃபிக்ஸ்டு தான். ஸோ நோ வந்து பார்கிங்லாம் எதுவும் கிடையாது, ஃபிக்ஸ்டு ரேட் தான். எல்லா விதமான ஷூ ஐட்டம்ஸ் இருக்குது. நீங்கள் ஆஃபீஸ்க்கு வியர் பண்ணுறது, இல்லை நார்மலாக கேஷுவலாக போடுறது, ஸ்போர்ட்ஸ் வியர்ஸ், அந்த மாதிரி எல்லா விதமான பிராண்ட்லேயும் இருக்குது. நல்லா பிராண்டடாகவும் இருக்குது. நாங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த இது மாதிரி நார்மல் வியர்ஸும் இருக்குது. இதெல்லாம் ரேட் பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட், த்ரீ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருந்துச்சு. பட் குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்குது. டூ ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்லேயும் இருக்குது. இந்த மாதிரி நார்மல் செப்பல்ஸ் அது எல்லாமே டூ ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் கூட இருக்குது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்குது. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்க்கு எல்லாருக்குமே இருக்குது. ஸோ பார்க்கலாம். நம் நீங்கள் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கேர்ள்ஸ் செக்ஷன் அண்டு குட்டீஸ்க்கும் ரொம்பவே அழகழகாக இருந்தது. இன்னும் அந்த சைடு நிறைய இருந்துச்சு, நாங்கள் ஓரளவுக்கு மட்டும் கவர் பண்ணோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக போட்டுக்கிற மாதிரி, இதெல்லாம் ஹண்ட்ரட் இந்த சைடு இருக்கிறது. அண்ட் இதெல்லாம் one fifty, two hundred, two fifty அந்த மாதிரியெல்லாம் இருந்து ரேஞ்சஸில் இருந்துச்சு. பட் குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பார்க்க பார்க்க எது எடுக்கலாங்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்களும் இந்த சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். குழந்தைங்களுக்கு நார்மலாக ஜஸ்ட் கேஷுவலாக வீட்டில் போட்டுக்கிறதுக்கு அந்த ஷூ ஐட்டம்ஸ் குழந்தைங்களுக்கு. இதெல்லாம் three hundred, three fifty, two hundred அந்த மாதிரி ரேஞ்சஸில் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும். பட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பாருங்கள், ரொம்ப அழகான கலெக்ஷன், நிறைய கலெக்ஷன். நம்ம ஒரு செப்பல் கடைக்கு போனால் கூட அதை எடுங்க இதை எடுங்க நம்ம கேட்டு கேட்டு எடுக்கணும்.
அதே
பட் இங்கே வந்து நமக்கே இவ்வளோ கலெக்ஷன் இருக்கான்னு யோசிக்கிற அளவுக்கு கண்ணு முன்னாடி ரொம்பவே நிறைய அழகழகாக இருக்குது பாருங்கள்.
அதே மாதிரி அது ஏ டு இசட் குழந்தைங்கள வந்து பெரியவங்க வரைக்கும் லேடிஸ் ப்ளஸ் ஜென்ஸுக்கு எல்லாருக்குமே இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா எல்லாமே எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செஷனாகவும் இருக்கும். ஈஸியாக வந்து அந்த ஏஜ் வைஸாக வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இருக்குதுன்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி எ எல்லாருக்குமே எல்லா விதமான வீட்டில் போடுறதுக்கு இல்லை ஒரு ஃபங்க்ஷன் அப்போ போடுற மாதிரி அது மாதிரியும் அழகழகாக இருக்குது. குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், ஷூ எல்லாமே சூப்பர் பிராண்டடான ஷூ தான்.
நம்ம ஊரில் எந்த பிராண்டட் கிடைக்குமோ அந்த அளவுக்கு. இது பாருங்களேன், கட் ஷூஸ் நமக்கு லேடிஸ்க்கு அது எல்லாமே டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சஸில் இருந்தது. இது எல்லாமே டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி இந்த ரேஞ்சஸ் slippers தான். பட் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நான் வந்து பெங்களூர் மார்க்கெட் போய் போ போட்டிருந்தேன் இல்லையா, அங்கேயும் இதே மாதிரி தான் இருந்தது. அந்த பிங்கு பாருங்களேன், செம்மையாக இருக்குது. தனியாக எனக்கு எடுக்க சொன்னாங்க, பட் எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் எடுக்கலை. ஸோ இது எல்லாமே ஷூஸ் ரொம்ப அழகாக இருக்குது. என்ன two fifty three hundred three fifty இந்த ரேஞ்சஸ் தான். கடையில் இருக்கிறத விட இங்கே கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸோ இதெல்லாம் அந்த சைடு இருக்கிறது ஹண்ட்ரட். இதெல்லாம் நம்ம குட்டி பாப்ஸுங்களுக்கு பார்த்திங்களா, அந்த அந்த பிங்க்கெல்லாம் பிறந்த குழந்தைக்கு போடலாம். அவ்வளோ குட்டி குட்டியாக க்யூட் க்யூட்டாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கே இவ்வளோ ஐட்டமாங்கிற மாதிரி. இது எல்லாமே குழந்தைங்க செக்ஷன்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. ஆனால் எங்கள் பாப்பாவையும் தம்பியும் கூப்பிட்டு போய் நாங்கள் அவங்களுக்கு எதுவும் எடுக்கலை, ஜஸ்ட்டு ஒரு முறை பார்க்கலான்னு தான் போனோம். இவ்வளோ இதையும் பார்த்து அவங்க எதுவும் எனக்கு வேணும்னு அடம் பிடிக்காமல் நல்ல பிள்ளைங்களா அப்புறமா வாங்கலாம்னு சொன்னதும் வந்துட்டாங்க. அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ ஷூ லவ்வர்ஸ் யாருனா இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல இடம் ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ வந்து செக் பண்ணி பாருங்கள். செப்பல்ஸ் நிறைய விதமான மாடல்ஸ் இருந்துச்சு, ரொம்ப சூப்பர். எனக்கு இதில் என்னென்னா, அதில் வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸில் சில slippers வச்சுருந்தாங்க. நாங்கள் பெங்களூர் போனப்போ அதே சேம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு எடுத்தோம். பட் எங்கள் அது அது மட்டும் ஒரு தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக அந்த மாதிரி இருந்துச்சு. பட் மற்றபடி ஓகே.